ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முல்லை முள்ளங்கி சின்ன வெங்காயம் இந்த ரெண்டையும் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த முள்ளங்கிலையும் சின்ன வெங்காயத்திலும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இதுக்கு முன்னாடி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் ஏராளமாக இருக்குதுங்க. முள்ளங்கியும் சின்ன வெங்காயம் நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள கிருமிகள், நச்சுக்கள் இது எல்லாமே வெளியேறி வயிறு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. இதை நீங்கள் குடிக்கிறதுனால கிட்னி சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. கல்லடைப்பு பிரச்சனையுமே வந்து சரி செய்யக்கூடியது இந்த முள்ளங்கி ஜூஸுங்க. முள்ளங்கியும் சின்ன வெங்காயத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான மருத்துவ நன்மைகள் இருக்குது. இந்த ரெமடியை எடுத்துக்கிடும் போது நீங்கள் அதிகமாக தண்ணி குடிக்கணுங்க. குறைஞ்சது ஒரு நாலு லிட்டர்னாலும் அன்றைக்கி ஃபுல்லும் அந்த ஒரு நாள் ஃபுல்லும் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சிறுநீரகம் வந்து உங்களுக்கு நன்றாக செயல்படும். அந்த கசடுகள் எல்லாமே வெளியேறுங்க. அந்த நச்சு கிருமிகள் எல்லாமே வெளியேறிடும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரல், கணையம் எல்லாமே வந்து சிறப்பாக ஆரோக்கியமாக செயல்பட முடியுங்க. கிட்னிக்குமே ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியதான் இந்த முள்ளங்கியும் வெங்காய சாறுங்க. கிட்னியில் உள்ள கற்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியேறிடும். அது மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது, ஆண்மை சக்தியை வந்து பெருக்கெடுக்கும், நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது, எழுச்சியை கொடுக்கும், மலட்டு தன்மையை போக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த முள்ளங்கியிலையும் சின்ன வெங்காயத்துலேயும் நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து இருக்குது. நிறைய பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியதுங்க இந்த முள்ளங்கி சின்ன வெங்காயம். இந்த முள்ளங்கி ஜூஸ் வந்து நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும், மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். முள்ளங்கியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இதில் அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வைரஸ் கிருமிகள் நம்மளை அவ்வளவு சீக்கிரத்தில் தாக்காது. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை வந்து குறைக்கும். கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த முள்ளங்கியை எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இதில் கால்சியம், கந்தகம், பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது முள்ளங்கியில். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதாவது பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மூல நோய் உள்ளவங்க, சிறுநீர் கற்கள் உள்ளவங்களும் இந்த ஜூஸை வந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் கூட இதோட மருத்துவ குணங்கள் நம்மளுடைய நம்மளுடைய ம நோய்கள்லாம் குணமாக்குது இல்லையா, அதை நினச்சி நீங்கள் கண்டிப்பாக குடிச்சிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் தேனி இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. மூல நோய் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கிறப்ப மூல நோய் வந்து சரியாகுங்க. ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும் இந்த முள்ளங்கி சாறுங்க.
முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து வாரத்தில் ரெண்டு முறை குடிங்க, சிறுநீர் பிரச்சனை வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, தலைவலி, மயக்கம், தூக்கமின்மை இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த முள்ளங்கிலையும் வெங்காயத்துலையும் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருமல் இருந்தது அப்படின்னா முள்ளங்கி சாறு எடுத்து உடனே குடிச்சிங்க அப்படின்னா உடனே வந்து இருமல் உங்களுக்கு நின்றும். இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா பசியை வந்து தூண்டக்கூடியது. அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் பிரச்சனை உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் உள்ள தாதுக்களும் உப்புக்களும் வெரிகோஸ் வெயினை வந்து குணப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க, அதாவது அவங்களுக்கு ஒரு மாதிரி இழப்பு இருக்கும் இல்லையா, அதை போக்கக்கூடிய தன்மையும் இந்த முள்ளங்கி ஜூஸுக்கு இருக்குதுங்க. இதில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதனால் ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து உங்களுக்கு அதிகம் அதிகமாக்கி கொடுக்கும். முள்ளங்கி இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதய சுவர்களை நல்லா பலமாக்கி இதயம் சார்ந்த எல்லா நோய்களையும் போக்கி இதயத்தை வந்து நல்லா செயல்பட வைக்கிறதுக்கு உதவக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாரடைப்பு உண்டாவதற்கான வாய்ப்புகளை ரொம்பவே குறைக்கக்கூடியது. அதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதனால் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களை வந்து இந்த உள்ளவங்க இதை குடிச்சிங்க அப்படின்னா அந்த ரத்த அழுத்தத்தை உயர் ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புற்றுநோய் செல்கள் நம்ம உடம்புல வளர்ச்சி அடையாமல் பார்த்துக்கிடும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்பவே நல்லது முள்ளங்கி. இது நம்ம உடம்புல இன்சுலின் செயல்பாட்டை முறைப்படுத்தும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணும். சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். மற்றவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த முள்ளங்கி சாறு குடிக்கிறது ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த முள்ளங்கியை எடுத்துக்க கூடாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், மற்றவங்க எடுத்துக்கிறது நல்லது. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க மட்டும் முள்ளங்கி ஜூஸ் வந்து எடுத்துக்க கூடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.